புரிஞ்சுப்பாங்க. நான் சொல்றேன்டா, நான் உங்க லைவ்ல போய் சொல்லணும் சரியா? நான் தான் சொன்னேனே ஐஸ் பிரியாணி. ஆ சொன்னீங்களா? எனக்கு மெசேஜே வரலையே. என்னண்ணா இந்த டைம்ல ஐஸ் பிரியாணி சாப்பிடுறீங்க? ஹாய் முனீஷ் மாமா அப்படிங்கிறாங்க ஜான்சன். ஜெஷ்வந்த் வாங்க வணக்கம் ஜெஷ்வந்த், நல்லா இருக்கியா? சாரிப்பா. சரி ஓகே ஓகே விடு, அக்கா கிட்ட சொல்லிக்கிறேன். அவங்க அக்கா பெரியவங்க நம்மளை விட. எப்படி இருக்கீங்க அக்கா? நல்லா இருக்கேன் ஜெஷ்வந்த், நீ நல்லா இருக்கியா? வாங்க மாப்பிள்ளை ஜான்சன் மாப்பிள்ளை வணக்கம் அப்படிங்கிறாங்க. அண்ணா லைவ் போடலையா நீங்க? வினோத் ஹாய் வாங்க வினோத் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? வெகு நாட்கள் பிறகு லைவுக்கு வந்திருக்கிறீர்கள் வந்திருக்கிறீர்கள். தூய தமிழ் வரமாட்டேங்குதுப்பா. நல்லா இருக்கேன் அஸ்கர் வாங்க வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? ம் I'm fine சொல்லியிருக்கீங்க. ஜெஷ்வந்த் என்ன சாப்பிட்டீங்க? முனிஷனா நீங்க எப்ப வந்தீங்க? ஆமா அதானே. எப்படி இருக்கீங்க முனிஷ் மாமா? ஓவர் ஓவர் பாத்தியா? <laughs> உனக்கு கண்ணு <laughs> ஜாக் உனக்கு கண்ணு தெரியாதடி. ஓகே ஓகே சாப்பிட்டீங்களா மாமா? ஓவர் ஓவர் இருக்கிறாங்க. காளிமுத்து ப்ரோ வாங்க வணக்கம். சதீஷ்குமார் ப்ரோ நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? மிஸ்டர் முனீஸ்வரன் அப்படின்னு பூ கொடுக்குறாங்க சிவாண்ணா. மட்டன் எலும்பு குழம்பு, சிக்கன் கிரேவி, மட்டன் எலும்பு குழம்பு, சிக்கன் ஃப்ரை இருந்தா நல்லா இருந்திருக்குமே. ரைஸ் ரசம். ம் சூப்பர் சூப்பர். ராம தம்பி என்ன இன்னைக்கு? நல்லா இருக்கேன் அக்கா. லேட்டா கிட்ட இல்ல, இப்பதான் வந்தீங்களா? ஆமா ஆஸ்கர் இப்பதான் வந்தேன். நான் வந்து கால் மணி நேரம் தான் ஆகுது. ராணி ஐயோ உங்க நேமு சதாக் கரெக்டா? இனி இரவு வணக்கம். லைக் போட்டாச்சு. நன்றி நன்றி சதாக் ப்ரோ. கரெக்டா பேர் கரெக்டா சொல்லுங்க. ஒரு ரெண்டு மூணு முறை கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும், அதுக்கப்புறம் நான் ஃபிக்ஸ் பண்ணிடுவேன் மைண்ட்ல. சிரி சிரி ஜாக்கு சரி. சங்கர் ஹோ என்னது சங்கர் ப்ரோ வாங்க வணக்கம். ஹாய் சே பிரித்யா மித்ரா கீர்த்தனா ரஷிட்ட. ஓகே சொல்றேன். பிரித்யா மித்ரா கீர்த்தனா ரஷிட்டா எல்லோருக்கும் ஹாய். இட்லி சாப்பிட்டேனாக்கா, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் தோசை சாப்பிட்டேன்ப்பா. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு. அண்ணா நீங்க சொன்னீங்கல்ல அந்த செட்டிங்ஸ்ல அந்த கம்யூனிட்டில சில இதெல்லாம் பிளாக் பண்ணணும், அந்த மாதிரி கொடுத்தாக்கா சும்மா சும்மாவே பிளாக் ஆயிடுது. இப்போ உங்க மெசேஜுமே ஹைட்ல வந்திருக்குது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது கருடா சௌக்கியமா அப்படி இருக்கு ஜாக் நீ கேக்குறது. அக்கா நீங்க லஞ்சு சொல்லியிருந்தீங்க இல்ல, அப்ப வந்து நான் எனக்கு என்ன டேட்டா வந்து காலி ஆயிடுச்சு. ஓஹோ ஆனா நான் போட போறேன், நீங்க திரும்பி லஞ்சு சொல்றீங்களா? காராமணி காராமணி குழம்பு. இந்த இதான் இதான் கிளம்பட்டுமா லைவ் போட? போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கண்ணா போயிட்டு வாங்கண்ணா. Bye bye bye.
ஜான்சன் நான் நல்லா இருக்கேன். ஓவர் ஓவர் அண்ணா அப்படின்னு சிரிக்குது. ஜா கீர்த்தனா சேசிஸ் ஹாய் கீர்த்தனா சிஸ்டர் ஹாய். சாப்பிட்டு வரேன். போ போ சாப்பிடு சாப்பிடு. Fine. Daily non veg நான்வெஜ்ஜா? யாரு நாங்களா? எங்க நாங்க நான்வெஜ் எல்லாம் இல்லப்பா, வெஜிடேரியன் வெஜ் வெஜ் தான். நான் இல்ல, அவங்க ராமு தம்பி சாப்பிட்டதை தான் அவங்க சொன்னாங்க. நான் வந்து இன்னைக்கு நாங்க வீடெல்லாம் கிளீன் பண்ணியாச்சுன்னா சண்டே வரைக்கும், நாங்க மண்டே வரைக்கும் நான்வெஜ் எடுக்க மாட்டோம். காளிமுத்து ப்ரோ வாங்க வணக்கம். நலம் நலமறி ஆவல் மாப்பிள்ளை அப்படிங்கிறாங்க முனிசண்ணா. எம்கேகே என்னது இது? எம்கேகே காளிமுத்து ப்ரோ நான் வீட்டுக்கு கிளம்புறேன் Usha sister bye. Muneeswaran bye. Okay okay அண்ணா, நான் உங்க வீடியோஸ் பார்த்து கமெண்ட் போடுறேன் ஓகேங்களா? சிவராமகிருஷ்ணன் வணக்கம் அப்படிங்கிறாங்க. எப்போ சொன்னாங்க உங்களுக்கு வணக்கம், நீங்க இப்பதான் அண்ணாக்கு சொல்றீங்க. மாமு அப்படிங்கிறாங்க காளிமுத்து ப்ரோ. பாட்டு சூப்பர். அப்படியா Bhaskar bro? Satishkumar okay ma'am சொல்லிருக்கீங்க. Okay bro. Hi Govind அண்ணா வாங்க வணக்கம். இன்னைக்கு தான் நான் உங்க வீடியோஸ் எனக்கு வந்துச்சு நோட்டிபிகேஷன். நான் யூடியூப் ஓப்பன் பண்ணதுமே இன்னைக்கு உங்களது ரீல்ஸ் பார்த்தேன், நான் கமெண்ட் போட்டிருந்தேன். எப்படி இருக்கிறீங்க கோவிந்த் அண்ணா? நீங்க லைவ் போடுறீங்களா? இப்பெல்லாம் ஈவினிங் டைம்ல எனக்கு போனே எடுக்கிறது இல்லைண்ணா. பசங்க வந்து ஸ்கூல்ல இருந்து வீட்டுக்கு வந்தாங்கன்னா கரெக்டா இருக்கு எனக்கு ஒர்க்கு. என்ன சாப்பிட்டீங்க அக்கா? உங்களோட லைவ் டீ போட்டுனே லைவ் போடுவீங்களா? ரொம்ப மிஸ் பண்றேன். ஹாய் மொய்தீன் வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? உங்க அண்ணா பெயர் சதக் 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 ஆ முகமது அப்படின்னு சொல்லிட்டுமா? ஈஸியா இருக்கு. சதக் சதத்துல்லா சதக் ப்ரோ அப்படின்னு சொல்றேன். சிவா வணக்கம்ப்பா அப்படின்னு கேளுங்க, நல்லா கேளுங்க உஷா சிஸ்டர். ஆ கேக்குறேன் இருங்கண்ணா. முனிசண்ணா சிவா நான் உங்களுக்கு எப்போ ஹாய் சொன்னாங்க, நீங்க ஏன் இவ்வளவு லேட்டா சொல்றீங்க? சே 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 சே.